Welcome to publicsevai. வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாட்டில் தற்காலிக பட்டாசு கடைகள் வைப்பதற்கான ஒரு முக்கியமான அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஆவணங்கள் என்னென்ன, ஃபீஸ் எவ்வளவு, எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற முழு இன்ஃபர்மேஷனையுமே இந்த வீடியோ மூலமாக பார்க்கலாம். தமிழக அரசு மூலியமாக அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் தற்காலிக பட்டாசு கடைகள் வைக்க விரும்புவோர் வெடிபொருள் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்கு மற்றும் வெடிபொருள் விதிகள் ரெண்டாயிரத்தி எட்டின் படி விதி எண் எண்பத்தி நான்கின் கீழ் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தற்காலிகமான பட்டாசு கடைகள் அனைவரையுமே தமிழ்நாட்டில் உள்ள அனைவரும் வைக்க வைக்கலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் செகண்டாக பார்த்தீங்கன்னா, அனுமதி இல்லாமல் பட்டாசு விற்பனை செய்யும் நபர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு வார்னிங்கும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் தற்காலிக பட்டாசு கடை வைப்பதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விண்ணப்பதாரரின் புகைப்படம், யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ ஒன்று வேணும். முகவரிக்கான சான்றிதழ் கேட்டிருக்காங்க. அண்ட் தேர்டாக பார்த்தீங்கன்னா அடையாள சான்றிதழ். அடையாள சான்றிதழை பொறுத்தளவுக்கு பேன் கார்டு அல்லது ஆதார் கார்டு அல்லது ஓட்டர் ஐடி அல்லது ஓட்டுநர் உரிமம் அல்லது பாஸ்போர்ட், இதில் ஏதாவது ஒன்று அடையாள சான்றிதழாக வைக்கலாம். நாலாவது பார்த்தீங்கன்னா சட்டப்பூர்வ தலைப்பு ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பட்டா அல்லது உரிமை பத்திரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எங்கே கடை வைக்க விரும்புகிறீங்களோ அந்த இடத்துல வந்துட்டு உங்களுடைய ஓனான பில்டிங்காக இருக்குது அல்லது உங்களுடைய சொந்த இடமா இருக்குது அப்படின்னா உங்களுடைய பட்டா காப்பி நீங்கள் கண்டிப்பாக ஜெராக்ஸ் காப்பி கொடுக்கணும். அல்லது நீங்கள் வந்துட்டு ரெண்டலு அல்லது லீஸில் வாங்கிட்டு நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா ஸோ அந்த லீஸ் அக்ரிமெண்ட்டுக்கு காப்பி கண்டிப்பாக வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது பாயிண்ட்டாக லோக்கல் பாடி ரிசிப்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் அருகாமையில் இருக்க விஓ ஆஃபீஸை போய்ட்டு காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் லோக்கலில் இருக்கிறீங்க அப்படின்றதுக்கான ஒரு ரிசிப்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதையும் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா சைட் மேப் கேட்டிருக்காங்க ஏ ஃபோர் சைஸில், அல்லது நீங்கள் பில்டிங் பிளான் அப்ரூவல் வாங்கியிருப்பாங்க, அதை பற்றின டாக்குமெண்ட்ஸுமே எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆறு விதமான டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் இந்த தற்காலிக பட்டாசு கடையை வைப்பதற்கு அப்ளை செய்து கொள்ள முடியும். எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். விண்ணப்பதாரர் W W dot T N esevai dot T N dot G O V dot I N அப்படின்ற இணையதளம் மூலமாக போயிட்டு அப்ளை பண்ணலாம். அல்லது உங்கள் அருகாமையில் இருக்கிற இ சேவை மையம் மூலமாகவே விண்ணப்பங்கள் அப்ளை செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டாது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த சேவையை சிட்டிசன் லாகின் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னா தற்சமயத்துக்கு உங்களுக்கு காமிக்காது. நீங்கள் அருகாமையில் இருக்கிற இ சேவை மூலமாகவே ஈஸியாக அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் போகும்போது டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போவாங்க. ப்ளஸ் ஐநூறுரூவா சார்ஜஸ் கேட்பாங்க. So five hundred rupee charges எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசிப்ட் கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்ததாக வெரிஃபிகேஷன் போகும். வெரிஃபிகேஷன் எல்லாமே அப்ரூவ் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கான லைசன்ஸ் வந்து நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தற்காலிக பட்டாசு கடை அமைக்க விண்ணப்பிப்பவர்கள் பொதுமக்கள் சிரமம் இல்லாமல் பாதுகாப்பான இடங்களை தேர்வு செய்ய வேண்டும் என்பதையும், தீபாவளியை மகிழ்ச்சியுடன் விபத்தின்றி கொண்டாட அரசு துறை கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறத அரசாணையில் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.